அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் 2ஆம் சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக பரம்பொருள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு கோவிலை வலம் வரும்போது பணி சுமை காரணமாக வேகமாக பெருமாள் கோவிலை நீங்கள் வலம் வரக்கூடாது. இது முழுக்க முழுக்க தவறான செயல்கள் ஆகும். பெருமாளை நினைத்து மனதார் அவரை வழிபட்டு அமைதியாக வலம் வர வேண்டும். அடுத்ததாக நீங்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு செல்லும் போது கைலி என கூறப்படும் லுங்கி அணிந்தோ பேண்ட் அணிந்தோ செல்லக்கூடாது. சைவ சமய ஆடைகளில்தான் நீங்கள் செல்ல வேண்டும். இந்த பெருமாள் கோவிலுக்கு செல்லும்போது நீங்கள் அங்கு நமது பாரம்பரிய உடையில் மட்டுமே நீங்கள் அங்கு சென்று பெருமாளை மனதார வழிபட வேண்டும். நீங்கள் சட்டை அணியாமல் செல்வது சாலச் சிறந்ததாகும். இந்த பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் அவருடைய திருநாமத்தை அணிந்து கொண்டே நீங்கள் செல்ல வேண்டும். இவ்வாறு இந்த திருநாமத்தை இட்டு கொள்ளாமல் செல்ல வேண்டாம். எவரேனும் ஒரு குழந்தைக்காவது நீங்கள் இந்த திருநாமத்தை இட்டு நீங்கள் அந்த குழந்தையை கூட்டி செல்ல வேண்டும். இந்த கோவிலுக்கு சமய சின்னங்கள் என்று கூறப்படும் இந்த சமய சின்னங்கள் அணியாமல் நீங்கள் செல்லக்கூடாது. அடுத்ததாக பால் நெறி என கூறப்படும் காம உணர்வோடு ஆலயங்களுக்கு செல்வது மகா பாவமாகும். கோவில்களுக்கு சென்றால் அங்கு இருக்கும் பெண்களை பார்க்காமல், அதாவது தவறான செயல்களில் ஈடுபடலாம் என்று நோக்கத்துடன் நீங்கள் அங்கு அந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டாம். பெருமாள் கோவில்களில் 2ஆம் சனிக்கிழமைகளில் இந்த ஆலயத்திற்குள் நீங்கள் செல்லும்போது அந்த ஆலயத்தில் இருக்கும் எவரேனும் ஒரு பெண்களையோ அல்லது தவறான நபர்களையோ நீங்கள் அவர்களை நினைத்து உலகளாவிய வார்த்தைகளை பேசக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது எந்த நேரமும் ஒரு பொருளை மென்று தின்று கொண்டோ ஏதேனும் குதப்பிக்கொண்டோ நீங்கள் சென்று கொண்டிருந்தால் இது முழுக்க முழுக்க தவறான செயலாகும். பெருமாளுக்கு நிவேதனம் படைக்கும் போது அதனை நீங்கள் பார்ப்பது மிகப்பெரிய தவறாகும். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் போன்ற அபிஷேகங்களை நீங்கள் பெருமாளுக்கு நடைபெறும் போது நீங்கள் கண்களால் பார்ப்பது மிக சிறந்த பாக்கியமாகும். இதர அபிஷேகங்கள் நடைபெறும் போது நீங்கள் அதனை பெருமாளை நீங்கள் பார்க்கக்கூடாது. அடுத்ததாக சனிக்கிழமைகளில் ஏற்படும் கோவில்களில் உள்ள திருவிளக்குகளை கையால் தொடவோ, திரியை முழுமையாக தீர்ந்துவிட்டது என அதனை தூண்டவோ, அதனை தூண்டிவிட்டு கையில் இருக்கும் கரியை அந்த கரியை கோவில் சுவரில் துடைக்கவோ கூடாது. கோவில்களில் இருக்கும் கருடாழ்வாரையோ மும்மூர்த்திகளையோ நரசிம்மரையோ, முக்கியமாக மும்மூர்த்திகளை தொடுவது தவறாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அங்கு இருக்கும் அனைத்து மூர்த்திகளின் திருவடிகளில் நீங்கள் கற்பூர ஆராதனை ஏற்றுதல் தவறான செயல்களாக பார்க்கப்படுகிறது. பெருமாள் ஆலயங்களிலோ அல்லது கோவில் மதில் சுவர்களிலோ எச்சில் துப்புவது, மலங்கள் கழிப்பது முதலிய செயல்களை செய்தால் மிகப்பெரிய பாவத்தை அடைவீர்கள். அடுத்ததாக கொடிமரம், பலிபீடம், விக்கிரகம் போன்றவற்றின் நிழல் நீங்கள் காலால் மிதித்தல் மிகப்பெரிய பாவமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த தவறாக பார்க்கப்படுகிறது என்னவென்றால், பெருமாள் கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்கள், குங்கும விபூதி போன்றவற்றை பயபக்தியுடன் பெருமாளை நினைத்து மடியில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அவற்றை நீங்கள் கண்ட இடங்களில் வெளியில் வீசக்கூடாது. இது மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பெருமாள் கோவிலில் கூட்டத்தில் அடுத்தவர்களை, அதாவது பெண்களை இடித்து செல்லுதல், மற்றவர்களோடு வாக்குவாதத்தில் சண்டையில் ஈடுபடுதல் போன்ற செயல்களை நீங்கள் செய்தால் மிகப்பெரிய பாவத்தை சம்பாதித்துக் கொள்வீர்கள். பெருமாள் ஆலயத்திற்கு சென்றவுடன் விபூதி குங்குமத்தை ஒருவருக்கொருவர் மற்றவருக்கு இட்டுவிடக்கூடாது. இது தவறாக செயல்படும். இந்த குங்குமத்தை, தரப்படும் குங்குமத்தை அவர்களே அந்த குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். பெருமாள் கோவில்களில் யாராவது முக்கியமான நபராக இருந்தாலும் அவரை சந்தித்து கொண்டால் அவரை நீங்கள் வணங்கக்கூடாது. இந்த ஆலயத்தில் பெருமாளை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும். ஒருவருக்கொருவர் இந்த ஆலயத்தில் வணங்கி கொள்ளக்கூடாது. பெருமாள் கோவிலுக்கு சென்றவுடன் பணிவிடத்தின் குறுக்கே செல்வது, அதாவது பணிவிடத்தின் குறுக்கே செல்வது, சுவாமிக்கும் கருடாழ்வார்க்கும் குறுக்கே போவது, விஷ்ணு நியாமங்களை மிதிப்பது, தாண்டுதல் கூடாது. பெருமாள் கோவிலுக்கு இந்த மாதிரி பயபக்தியும் சென்று வந்தால் மிகப்பெரிய புண்ணியமாகும். இந்த புரட்டாசி மாதம் 2ஆம் சனிக்கிழமைகளில் இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டால் நீங்கள் குளிக்க போய் சேற்றை அள்ளி பூசிக்கொண்டது போல இந்த கதையாக மாறிவிடும். அதாவது விஷ்ணு பெருமானின் புண்ணியத்தை தேடி போய் அவருடைய பாவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு சமமாகும். இந்த மாதிரியான செயல்களில் நாம் ஈடுபடுவது பரம்பொருள் விஷ்ணு பெருமானின் கோவில்கள் என்பது கலாச்சாரம் மறுமகிழ்ச்சி நிகழ வேண்டிய ஒரு புண்ணிய மக்கள் கூட்டமாகும். காத்தலும் கருணையும் மற்றும் அள்ளி கொடுக்கும் புண்ணியத்தலம் இந்த பெருமாள் கோவில் ஆகும். இந்த மாதிரியான செயல்களை செய்வதை தவிர்த்துவிட்டு கோவில்களில் அன்னதானம் செய்வது மற்றும் கோபுரங் சுவர்களில் உள்ள புல் பூண்டுகளை பிடுங்குவது, கோவிலுக்கு வண்ணம் தீட்டும் பணிகளில் ஈடுபடுவது, பெண்கள் பச்சரிசியினால் கோலம் போடுவது, அடுத்ததாக ஆதரவற்ற மற்றும் குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, சக்திக்கேற்ப நெய் தீபங்கள், எண்ணெய், இழுப்பை எண்ணெய் போன்றவற்றை ஏற்படுத்தி தருவது, எண்ணெய்களை நீங்கள் வாங்கியும் கொடுக்கலாம். கோவில்களில் இருக்கும் குப்பைகளை அகற்றி அந்த கோவிலின் புண்ணியத்தன்மையை நீங்கள் பெறலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.